இன்னைக்கு நம்ம ஷோட கெஸ்ட் யார் அப்படின்றத சொல்லலாமா?
சொல்லுங்க.
பல திரைப்படங்களில் வித்தியாசமான கதாபாத்திரங்களில் நடித்து வரும் குணச்சித்திர நடிகர் Gunaseelan அவர்களே இன்றைய நம் விருந்தினர்.
Let's welcome actor Gunaseelan அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கும் சார்.
நல்லா இருக்கோம் சார்.
சரி.
எங்க ஊருக்காரர் எங்களோட ஷோக்கு வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருச்சியில இருந்து பயணப்பட்டு சென்னைக்கு வந்தீங்க, சினிமா கனவுகளோட வந்தீங்க. எப்ப ஸ்டார்ட் பண்ணீங்க சார் இந்த சினிமா கனவை?
சின்ன வயசுலேருந்தே ஆசை. 92ல் வந்திருக்கேன். அப்பப்போ வந்துட்டு போவேன்.
ம்.
சினிமா நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு போவேன். 92லேருந்தே வந்துட்டு போயிருக்கேன்.
ஓகே.
லாஸ்ட்டாக அப்புறம் 98ல் ஒரு தரம் வந்துட்டு கொஞ்ச நாள் ஒரு மாதம் வரைக்கும் அதிகபட்சமாக இருந்துட்டு சரி முடியலை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஊருக்கு போயிட்டேன். அப்புறம் 2002ல் தான் ஜனவரி மாதம் வந்தேன்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக அங்கேயே முழு முயற்சியாக பண்ணிவிட்டு இங்கே இருந்துட்டேன்.
சார் 90கள்லேயே வந்து நீங்க வந்து வாய்ப்புகளை தேட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்போ வந்துட்டு எந்த ஒரு விஷயமே நமக்கு தெரிஞ்சிருக்காது பெருசா.
கண்டிப்பாக.
சினிமா பத்தின நாலேஜ் இருந்திருக்காது, சென்னையை பத்தின நாலேஜே இருந்திருக்காது.
ம். கண்டிப்பாக.
அப்படின்றப்போ வந்து சென்னைக்கு சினிமாவுடைய கனவுகளை தூக்கிட்டு வரணும் அப்படின்னு வந்து உங்களுக்கு எண்ணம் வர்றதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கும் இல்லையா? அந்த காரணம் என்னவா இருந்துச்சு சார்?
ஆமாம். இல்லை, அது வந்து நம்ம பள்ளி காலங்கள்லேயே வந்து மேடை நாடகங்கள்லாம் நடிச்சிருக்கேன், நிறையா ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். அப்போருந்தே எனக்கு சினிமாவுக்கு போகணுன்னு ஆசை. வேறு எந்த வேலைக்கு போகணுன்னுலாம் ஆசை இல்லை. போலீஸ் மிலிட்ரிக்கு ட்ரை பண்ணியிருக்கேன், அது கிடைக்கல, உயரம் கம்மியாக இருக்கிறனால.
ம்.
அதுக்கப்புறம் சினிமாங்கிறது எனக்கு இருந்தது. இல்லைன்னா விவசாயம் தான். நாங்கள் விவசாய ஃபேமிலியில் இருந்தனால கடைசி வரைக்கும் இப்போ வரைக்கும் விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம்.
மழை இல்லை, வனம் பார்த்த பூமி கொஞ்சம் இருக்கிறனால இருக்கிற கிணறு தண்ணியை வச்சு விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ நம்ம பயிர் பண்ணுறதுக்கு முடியல 2 வருஷமாக. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம மழை பெஞ்சிச்சுன்னா நெல், சோளம், கம்பு எல்லாமே. அது ஒரு 20 வருஷம் நான் கவலை இறைச்சி மாடு கட்டி தண்ணி இறைப்பாங்கல்ல, அது ஒரு 20 வருஷம் இறைச்சிருக்கேன்.
ம்.
பம்ப் செட்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் தான் பம்ப் செட்லாம் வந்துச்சு. நான் சின்ன வயசு ஒரு 7-8 வயசுலேருந்தே உழவு ஏரில் தான் மாடு கட்டி தான் ஏர் ஓட்டுவோம். ஏத்தம் இறைக்கிறது இது எல்லாமே ரெகுலராக ஸ்கூல் போய் முடிக்கிற வரைக்கும் அந்த வேலைகள் தான் செஞ்சுட்டு தான் போகணும். சாயந்தரம் வந்து திருப்பி செய்யணும். தோட்டத்தில் தான் இருக்கும் பைய, அப்படியே போயிடுவோம். அப்புறம் சத்துணவு சாப்பிட்டு திருப்பி சாயந்தரம் வந்து அங்கேயே கொஞ்சம் சாப்பாடு வச்சுருப்பாங்க. சாப்பிட்டுட்டு 7 மணி வரையும் திருப்பி இறைச்சிட்டு தான் போவோம். அப்படி படித்தேன். நல்லா படிக்கல. நல்லா படிச்சிருந்தா வேறு வேலைக்கு போயிருப்போமோ என்னமோ தெரியல.
கண்டிப்பா.
Okay sir. இப்போ வந்து நீங்க சொன்னீங்க மேடை நாடகங்கள்ல வந்து நடிச்சதுலேருந்து அந்த ஆர்வம் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதே ஆர்வத்தோட நம்ம சென்னை வரும்போது வாய்ப்பு ஈஸியா கிடைச்சிரும்னு நினைச்சீங்களா? இல்ல கஷ்டப்படணும்னு நினைச்சிட்டு வந்தீங்களா?
இல்லை, நமக்கு இருக்க திறமைக்கு வந்தோன்னே ஜெயிச்சிடும்னு தானே தோணும். இங்கே யாரையும் தெரியலைங்கிறது தானே தெரியுது.
<laughs> ம்.
அங்கே நமக்கு அதுக்கப்புறம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து அங்கேயே ஒரு சீரியல் மாதிரி சும்மா கல்யாண கவரேஜ் கேமராவில் எடுத்திருக்கோம், VHS கேமராவில். அது தொலைக்காட்சிகளில் வந்து ட்ரை பண்ணி அது நல்லா இல்லை, குவாலிட்டி இருக்காது, நீங்கள் பீட்டா அப்போ கன்வர்ஷன் போடும்போது ஏரில் அப்ளிங்கில் ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதோட விட்டுட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பட்டிமன்றங்கள் மணப்பாறையில் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் டீம் இருக்குது, அவங்களோட சேர்ந்து பட்டிமன்றங்கள் பண்ணியிருக்கோம். விழிப்புணர்வு நாடகங்கள், அறிவொளி இயக்கத்தில் இருந்து நிறைய நாடகங்கள் போட்டிருக்கோம் மணப்பாறை ஒன்றியங்கள் ஃபுல்லாக.
ம்.
அதில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அப்புறம் சொல்ல நீங்கள் சினிமா நடிக்கலான்னு ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்கல்ல, நல்லா பண்ணுறீங்க, இல்லை ஒரு டைலாக்கோ நம்ம ஒரு சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு இந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறத வச்சு சொல்லும்போது அப்புறம் அது மூலமாக தான் அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ஆ. <laughs> ம்.
அது மூலமாக சென்னைக்கு வந்து இங்கேயும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக நிறையா ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருவேன்.
ம். <laughs>
என்னையும் அவங்களுக்கு பிடிச்சிரும் நிறையா. அந்த மாதிரி இருக்கும்போது நிறையா ஹெல்ப் ஃப்ரெண்டு நிறையா பண்ணியிருக்காங்க ஹெல்ப்.
நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன் அப்படின்ற ஒரு எய்மோட வந்தீங்களாமே சினிமால?
இல்லை அப்படியே இல்லை, ஹீரோ கிடச்சா நல்லாயிருக்கும்னு நினச்சி உள் மனசு சொல்லும் இல்லை, நமக்கு ஹீரோவாக தான் நடிப்போம்.
ஆமா.
இப்போ நமக்கு ஒரு ஹீரோவை பார்த்து பண்ணுறப்போ படம் பார்க்குற எல்லாருக்குமே வந்து அந்த கேரக்டரை நம்ம யோசிப்போம்.
நம்மளா இருப்போம் அங்க.
இன்றைக்கி யோசிக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க படம் பார்க்குற எல்லாருமே வந்து நம்ம அந்த கேரக்டராக தான் நினச்சிப்போம். அவன் நல்லவனா நல்லவனா நினச்சிக்கிட்டா நல்லா, வில்லனை பிடிச்சிருக்குன்னா வில்லனாகவே நம்ம நினச்சிப்போம். ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு அந்த மைண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும்ல. அந்த மாதிரி இருக்கிறப்ப நமக்கும் ஹீரோ சான்ஸ் தோணும்ல, நம்மளும் ஹீரோவாயிடுவோம், டூயட் இருக்கும், ஃபைட் இருக்கும், எல்லாரையும் போட்டு அடிக்கலாம் அப்படிலாம் தோணும்ல. ஆனால் அது இங்கே வந்து பார்க்கும்போது அது எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ மெனக்கடணும், எவ்வளோ திறமைகள் வளர்த்துக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுது.
<laughs>
அதுக்கு முன்னாடி அது ஈஸியாக தெரியலை, ஆனால் இவ்வளோ சிரமம் இருக்கும்னு தெரியலை. இங்கே வந்து தான் தெரிஞ்சுது இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிறது. அது இங்கே வந்து தெரிஞ்சிச்சு, நமக்கு கிடைக்கல. அப்படி கிடைக்கிறப்ப நம்ம பயன்படுத்திக்க முடியலை அப்படின்னு தோணுது. இன்னமும் கிடைக்குமான்னு தெரியலை. இப்போ அந்த கனவும் இல்லை, நல்ல கேரக்டர், நல்ல ரோல் பண்ணணும், நிறைய படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம சர்வைவலுக்கு நிறைய தேவைப்படுது இல்லை,
ம்ஹ்ம்.
ம்.
அத்தியாவசிய தேவைகளுக்கு அந்த பணம் தானே, வருமானம் சம்பாதிக்கணும். இந்த தொழிலை நம்பி வந்துட்டோம், இதில் காப்பாற்றிரும் சினிமா அப்படின்னு ஒரு நம்பிக்கை கடைசி வரைக்கும் இருக்குது, ஆரம்பத்துலேருந்தே இருக்குது.
ம். சார் அதே மாதிரி வந்து இப்போ நெறைய பேரு இந்த விஷயத்த சொல்லி நாங்க வந்து கேள்விப்பட்டுருக்கோம். என்னன்னா வந்து சினிமா கனவுகளோட வந்து சென்னை நோக்கி வரவங்களுக்கு வந்து உங்கள வந்து நாங்க ஹீரோ ஆக்கிடுறோம். இவ்ளோ லட்சம் குடுங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி நாங்க நெறைய கேள்விப்பட்டுருக்கோம். அந்த மாரி யாராவது உங்கள வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்களா?
ஆமாம்.
இல்ல நீங்க எங்கேயாவது போய் அந்த மாரி அப்ரோச் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, என்ன அப்ரோச் பண்ணியிருக்காங்க.
ஆ.
இப்போ நம்ம சின்ன சின்ன கேரக்டருக்கே பணம் நிறைய கொடுத்து ஏமாந்த அனுபவங்கள் இருக்குது. நிறைய உப்புமா கம்பெனிகள் போட்டுட்டு இது சும்மா 1000 ரூபா கொடு, 2000 கொடு, 5000 ரூபா கொடுத்தா டிக்கெட் போட காசு இல்லை, லொக்கேஷனில் ரூம் புக் பண்ண காசு இல்லை, அப்படி நிறைய ஏமாற்றிருக்காங்க.
ஆ.
அப்போ நிறைய ஏமாற்றுற கம்பெனிகள் இருந்தது. இப்போ ரொம்ப அப்படி தெரியலை. இந்த 10 வருஷத்தில் நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அந்த மாதிரி நிறையா இருந்திருக்கு.
ம்.
நானும் ஏமாந்துருக்கேன். அந்த ஹீரோ வந்து என்னோடய ஃப்ரெண்டாக இருக்கிறவர் இன்னொரு படத்தில் உதவி இயக்குனராக பண்ணுறேன்னு சொல்லி அந்த Director எனக்கு கதை சொல்லி ஒரு ப்ரொடியூசர்கிட்ட கூப்பிட்டு போய் ஆஃபீஸ்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி கதை சொல்லிட்டாங்க. ஏவிஎம்மில் பூஜை எல்லாம் சொல்லிட்டாங்க.
<laughs>
அதுக்கப்புறம் சரி நீங்கள் என்ன சோர்ஸ் பண்ணுவீங்கன்னா, நம்ம தொலைக்காட்சிகளில் தொடர்பில் இருக்கிறதுனால நான் அப்போ ஃபிலிம் தானே, நான் ஃபிலிம் can சொல்லிடுறேன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு, எனக்கு நான் ஃபுல்லாக ஒரு 25 லட்சத்துலேருந்து 40 லட்சம் வரையும் எனக்கு சப்போர்ட் பண்ண முடியும்னு சொல்கிறேன் 15 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அவங்க சரி என்கிட்ட எல்லாம் ஓகே பண்ணிட்டு இன்விடேஷன் அடிக்கணும், பூஜை போடணும், நீங்கள் 10 லட்சம் கொடுங்கன்னு கேட்குறாங்க லாஸ்ட்டாக.
ஓகே.
எல்லாம் ஓகே ஆகி போகும்போது இப்போ இல்லை சார் நான் தான் 40 லட்சம் நான் கிரெடிட்டாக தானே நான் பண்ணித்தரேன், நீங்கள் எனக்கு ரிட்டர்ன் சொல்கிறீங்க, படம் ரிலீஸ் அப்போ நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக நான் அந்த சோர்ஸ் எல்லாம் உனக்கு கிரெடிட்டாக என்னோடய இன்ஃப்ளூயன்ஸில் நான் கடனாக சொல்லித்தர்றேன், நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது பணத்தை கொடுத்துட்டு அவங்க ஃபுட்டேஜ் கொடுக்க போகிறாங்க, ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னேன். இல்லை அப்படி செய்ய முடியாது, நீங்கள் பூஜைக்கு 10 லட்ச ரூபா, நாங்கள் அன்றைக்கி 10 லட்சம் 1 லட்ச ரூபா இருந்தால் கிராண்டாக பூஜை போடலாம், இன்றைக்கே 10 லட்ச ரூபா ஆகுமான்னு தெரியல.
ஆ.
ஆமா.
அன்றைக்கி ஒரு லோடு இளநீ இறக்கி கோடம்பாக்கத்துலேருந்து வடபழனி வரைக்கும் கட்டு விட்டு வச்சா ஏபிஎம் பிள்ளையார் கோயிலில் ஐயரவங்களாம் வச்சு பூஜை போடுவாங்க. அந்த செலவுகள் தான் ஆக போகுது. ப்ரெஸ் மீடியா அழைச்சா கூட எவ்வளோ வந்துட போகுது? 1 லட்ச ரூபாக்குள்ளே கிராண்டாக பண்ணலாம். எத்தனையோ பூஜைகளுக்கு நான் போயிருக்கேன். ஆனால் அவங்கள்ட்ட 10 லட்ச ரூபா கேட்டோன்னே தான் சரி வீட்டில் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசலை. Director சொல்லிட்டேன், இல்லை சார் 10 லட்ச ரூபா நம்ம கேஷ் பண்ண முடியாது, அதனால் பண்ண ஐடியா இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க நீங்கள் பாதியில் போயிருவீங்க, நான் நடிக்கணும்னு தான் என் லைஃபே விட்டுட்டு வந்து இங்கே உட்காந்துருக்கேன் சொந்த பந்தத்தெல்லாம். ஆனால் நீங்கள் பாதியில் போயிடுவீங்கல்ல, அந்த நம்பிக்கைக்காக 10 லட்சம் ஃபஸ்ட்லேயே கொடுங்க அப்படின்னாங்க. அப்போ தான் தெரியுது. அவர் அப்படியே ரோலிங் சேரை திருப்பி எங்கள்கிட்ட காசு இல்லாமலாம் இல்லை அப்படின்னு ஒரு 5-6 கட்டை எடுத்து போடுறாரு. அப்போ 1000 ரூபா தானே, ஒரு 4-5 கட்டை எடுத்து போட்டு பணம் இல்லாமலாம் இல்லை, உங்களோட பேரில் நம்பிக்கைக்காக நான் கேட்குறேன் அப்படின்லாம் சொன்னார். அந்த அனுபவம் மறக்க முடியாது. பட் அது அப்புறம் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அங்கே இப்படி தான் அப்படி தான் நிறைய கம்பெனிகள் இருக்குதுன்னு சொல்லும்போது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உஷாராக இருந்துக்கிட்டோம், அவ்வளோதான்.
<laughs> ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம எங்கேயும் பணம் கொடுக்கல.
அந்த புரொடியூசர் ஒரு படமாவது புரொடியூஸ் பண்ணாரா?
இல்லை, அதை கேட்கவும் இல்லை, தெரிஞ்சுக்கவும் இல்லை, பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை.
அந்த ம்.
அன்றைக்கி இருந்த சூழ்நிலையில் இருந்தவங்க அவங்க பண்ணி இந்த மாதிரி பணம் வாங்கிட்டு பண்ணுற மாதிரி இருக்கவங்க பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை.
ஓகே. ஆனா நீங்க கிட்டத்தட்ட நெறைய பேர்கிட்ட காசு குடுத்து இழந்தேன்னு சொன்னீங்களே, எவ்ளோ அமௌண்ட் வந்து இழந்திருப்பீங்க சார்? ஒரு கணக்குக்காக.
கொஞ்சமாக தான், ஒரு சில லட்சங்கள் இருக்கும்.
கொஞ்சமா தானே? ஒரு சில லட்சங்களா?
1, 2, 1, 1.5க்குள்ளே இருக்கும். இன்னும் 5000, 1000, 2000 செலவுக்கு ஒரு டீட்டருக்கு, இல்லை ஒரு ப்ரொடியூசர் வராங்க, ரூம் போடணும், கதை சொல்லணும், அவங்களுக்கு சொல்லிவிட்டு வெளியிலேருந்து ப்ரொடியூசர் வருவாங்களா அவங்க காசு சொல்கிறதுக்கு, அப்படிலாம் அப்படி இருந்தது.
ம்.
இப்போ ப்ரொடியூசர் ஆஃபீஸ் போய் சொல்கிறோம். அப்போ நம்ம ரூம் புக் பண்ணிவிட்டு அவங்க வந்து கதை கேட்டு போவாங்க.
ம்.
அவங்களுக்கு பொழுதுபோக்காக கேட்ட மாதிரியே இருக்கும். சில ஆள் ஒரு விருப்பம் இல்லாமல் படுத்துட்டு அப்படியே கேட்டுட்டு தூக்கம் வருது சார் நாளைக்கு பாதியை கேட்குறேன் அப்படி சொல்லிட்டு நிறைய இருக்குது, எவ்வளவோ இருக்குது. இன்றைக்கி எத்தனையோ கம்பெனிகள் நல்லா இருக்குது.
<chuckles>
அப்படி அவங்க பண்ண மாதிரி தெரியல. இன்றைக்கி பண்ணவங்கெல்லாம் இப்படி பண்ணலை, அப்படி பண்ணவங்க படம் பண்ணலை அப்படிங்கிறது கன்ஃபார்மாக இருக்குது.
<laughs> கண்டிப்பா சார்.
ஓகே. ஸோ இவ்ளோ ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்து, இவ்ளோ விஷயங்கள கடந்து வந்ததுக்கு அப்புறமா முதல் படத்தோட வாய்ப்பு அப்படி எப்படி எப்ப கிடைச்சது உங்களுக்கு?
நண்பர்கள் மூலமாக தான். அந்த முதல் படம் வந்து அடவி பண்ணேன்.
எப்படி கிடைச்சது?
அந்த படம் வந்து என் நண்பர் தான் பண்ணாப்புல.
ம். ம். ம்.
அடிக்கடி கதை, நான் ஒரு கதை ரெடி பண்ணிட்டேனே, நம்மளோட சின்ன பையன்தான் சித்திரை செல்வன்ட்டு, அவன் வந்து அண்ணா ஒரு கதை இருக்குண்ணே சொல்லுவான், கேட்குறீங்களா அப்படின்லாம் அடிக்கடி சொல்லி பார்ப்பாப்புல. அப்புறம் ஆஃபீஸ் போட்டுட்டு எனக்கு கூப்பிட்டாப்புல, நான் ஆஃபீஸ் வரையும் வாங்கினேன், ஆஃபீஸ் போட்டாச்சுன்ட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டியில் ஷூட்டிங்கு நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லிவிட்டு அவங்க போய் முன்னாடி ஃபஸ்ட்டு ஆஃபீஸ் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஊட்டி போனதுக்கப்புறம் ஒரு வாரம் 4 நாள் ஷூட் போனதுக்கப்புறம் என்னை வர சொன்னாங்க. போயிட்டு அப்புறம் நான் என்ன கேரக்டர்னு அதுவும் கேட்கல, நண்பன் சொல்கிறானே போன்ட்டு. அப்புறம் அவங்க பார்த்தா ஹீரோயினுக்கு சித்தப்பா, ஹீரோவோட மாமா, நல்ல மெயின் ரோல் தான் கொடுத்துருந்தாங்க. படம் ஃபுல்லாக த்ரோட்டாக இருப்பேன்.
ஹீரோ ஆகணும்னு வந்து என்னை இப்படி காமெடியன் ஆக்கிட்டீங்களே அப்படின்ற மாரி என்னைக்காவது யோசிச்சீங்களா நீங்க?
இல்லை, அதை பற்றி எந்த கவலையுமே இல்லை. எனக்கு எந்த கேரக்டர் வில்லனாக இருக்கட்டும், சும்மா ஒரு சின்ன ரோல், நல்ல ரோலாக, அண்ணன் தங்கச்சி மாமா முறை மாமன்.
ம்.
அப்போ ஹீரோ வாய்ப்பு கிடைக்காதப்போ கூட நம்ம ஒரு முறை பையனா அந்த கிராம சப்ஜெக்ட்லலாம் வந்து நம்ம தாய் மாமன் அந்த மாதிரிலாம் வரும்ல, அப்படிலாம் நினச்சி பார்த்துருக்கோம் நிறைய ரோல்.
<chuckles>
அதெல்லாம் கமிட் ஆகிருக்கும் நிறையா பேசும்போது கதையில், என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கதையிலலாம் இந்த மாதிரி கேரக்டர் உங்களுக்கு செட் ஆகும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் பண்ணலை.
ம்ஹ்ம்.
நிறைய படங்கள் ரெடியாகி போகும், அப்புறம் டேக்கப் ஆகாது. அந்த மாதிரிலாம் நிறையா நின்றுருக்கு. நல்ல நல்ல கேரக்டர்லாம் எனக்கு ப்ரொடியூசர் சைடோ இல்லை டேரக்டரு பண்ணலைன்னு சொல்லி பண்ணலாமல் ஓன் ப்ரொடக்ஷனில் பண்ணுறேன்னு சொல்லி செல்ஃப் மூவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு கூட பண்ணாமல் விட்டுருவாங்களே, அந்த மாதிரி நிறையா போயிருக்கு.
அடவி படத்துக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன மாதிரியான கேரக்டர்ஸ் கிடைச்சுச்சு?
அடவிக்கு அப்புறம் மண்டேலா
ம்.
ம், ம், ம்.
தான் பண்ணேன். மடோனா சிங் பண்ணாப்புல. அதில் வந்து நல்ல ரோலு, கொஞ்சம் டைலாக்கு, ரிப்பீட் டைலாக்கு. படமே அடுத்தடுத்த சீன் என்னென்னா நான் சொல்கிறத வச்சு தான் மூவ் ஆகும். அந்த ஒரு வழி உண்டு ஒரு வழி உண்டுன்னு சொல்லுவோம்.
ம்.
ஒரு சிக்கலாக இருக்கும்போது ஒரு வழி உண்டுன்னு சொல்கிற மாதிரி அந்த நல்ல கேரக்டர். 2-3 கேரக்டருக்கு ஆடிஷன் பண்ணாங்க. நான் அந்த கேரக்டர் எனக்கு பிடிச்ச கேரக்டர்.
ம்.
படத்துலேயே ஒரு 6-7 கேரக்டரில் அதுவும் ஒரு கேரக்டருங்கிறப்ப நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கு டேரக்டருக்கு நன்றி சொல்லணும்.
ம்.
அந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது எடிட்டர் ஃபிலோமின்ராஜ்.
ம்.
அவன் தம்பி தான், ஃப்ரெண்டு தம்பி. அதனால் 2 பேருக்குமே நன்றி சொல்லணும்.
ஸோ மண்டேலா படத்துல வந்து நம்மளோட யோகி பாபு அவர்களோட சேர்ந்து நடிச்சிருக்கீங்க. அவருக்கும் உங்களுக்கும் நீண்ட கால நட்பு இருக்கிறதா நாங்க வந்து கேள்விப்பட்டோம். ஏன்னா ஒரு தொலைக்காட்சி தொடர்ல வந்து உங்க 2 பேருமே நாங்க வந்து பார்த்திருக்கோம். இன்னைக்கு அவர் இருக்கிற இடம் வந்து வேறையா இருக்கு அப்படின்றப்போ, நீங்க அத பார்க்கும்போது என்ன ஃபீல் பண்றீங்க?
ஆமாம், இல்லை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யோகி பாபு பெரிய இடத்துல இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்களாம் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் இன்னோஸ் ப்ரோக்ராமில் நிறையா ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். அப்போ கூட நிறையா ஜாலியாக பேசிக்கிட்டு ஷூட்டிங்கில் அதை பண்ணி நல்லா பேசிக்கிட்டு நிறையா பண்ணியிருக்கோம். ஷூட்டிங்லேயே நிறைய நிறைய எபிசோட்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அப்போல்லாம் தெரியல, அவர் இப்படி வருவாப்புலன்னு தெரியாது, நம்ம ஜெயிக்கலை இல்லை இந்த மாதிரி கேரக்டர் பண்ணுவோம் கொஞ்சம் தாமதமாகுது அப்படின்னு தெரியாதுல்ல. அப்போ ஃப்ரெண்டாக இப்போ வரைக்கும் அதில் இருக்க டீம்லாம் எல்லோரும் ஃப்ரெண்டாக தான் இருக்கும். இவர் பெரிய இடத்துல போனது எங்கள் டீமுக்கே ரொம்ப சந்தோஷம்தான். அவர் ஆனால் மண்டேலா பண்ணும்போது சொன்னாப்புல, அப்போயே ஒரு பெரிய ஆளாயிட்டார். மண்டேலா பண்ணும்போது சொல்லுவார், அண்ணனே நல்லா இருக்கீங்களா அண்ணே, அண்ணே அப்போ எல்லோரும் ஒன்றா பண்ணோம், அன்றைக்கி பெரிய ஆள் ஆகிட்டா நீ வருவேண்ணே ஒரு நாளைக்கு அப்படின்னு ஒரு தட்டி கொடுத்து சொல்லுவாப்புல.
ம்.
அந்த விஷயம் நல்லாயிருக்கும். சரி நம்மளும் ஒரு நாளைக்கு வருவோம் யோகி பாபு மாதிரி அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குது.
இப்போ வந்து யோகி பாபு சார் சொன்ன மாதிரி வந்து, அந்த இடத்த நம்ம பிடிக்கணும். நமக்கும் வந்து தனியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும். அந்த இடத்த பிடிக்கிறதுக்காக ஓடணும் அப்படின்ற மாரி எண்ணங்கள்லாம் உங்களுக்கு இருக்கா? அதுக்காக என்ன முயற்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை அந்த இடத்த பிடிக்கணும்னு இல்லை,
அவரோட இடத்துல உங்களுக்குன்னு ஒரு எய்ம் இருக்கும் இல்லையா?
அதான் கண்டிப்பாக நம்ம முயற்சிகள் வாய்ப்பை இந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வயசோடு போயிடுச்சுமா அந்த கனவெல்லாம். இப்போ வந்து நமக்கு சினிமாவில் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், ஏதோ ஒரு ஜெயிக்கிற படங்களில் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணணும். அது எல்லா டைரக்டரையும் அப்ரோச் பண்ணுவோம். சின்ன டைரக்டர் பெரிய டைரக்டர் எல்லாத்துலேயும் நம்ம வாய்ப்பு தேடுவோம். அங்கே நமக்கு பழக்கம் இருக்கிறதோ இல்லை நம்ம படங்களில் பார்த்துட்டு நம்மளாம் சரி இந்த கேரக்டர் உங்களுக்கு ஒத்து வரும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணி கூப்பிட்டாலும் சரி, எப்படியோ நம்ம நிறைய படங்களை நடிச்சிடணும், நம்மளும் ஒரு தெரிஞ்ச செலிப்ரிட்டியாக வந்துடணும், நம்ம ஃபேமிலியை காப்பாற்றுறதுக்கு ஒரு வருமானம் சினிமாலேருந்து என்னை காப்பாற்றும், சினிமாவுக்கு இத்தனை வருஷம் நம்ம இழந்துட்டோம், அது நமக்கு செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் ஓடிட்டு இருக்கேன்.
அதே மாரி சார், இப்ப நீங்க வந்து ஆரம்ப காலகட்டத்தில வந்து ஃபோட்டோஸ் குடுத்து வாய்ப்புகள் தேடுனீங்க. வாய்ப்புகள் பெருசா அப்போதைக்கு கிடைக்கல.
ஆமாம்,
இப்போ வந்து முதல் படத்துக்கு பிறகு வந்து தொடர்ந்து வந்து ஒரு 4, 5 படங்கள் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்றப்போ, இப்பவுமே வந்து இந்த மாதிரி வந்து ஃபோட்டோஸ் குடுக்குறதோ, இல்ல நீங்களா வந்து போய் புரொடியூசர்ஸையோ, டைரக்டர்ஸையோ அப்ரோச் பண்ணி வாய்ப்புகள் தேடுறீங்களா? இல்ல வர வாய்ப்புகள் மட்டும் எடுத்துக்கிறீங்களா?
இல்லைம்மா நம்மளும் முயற்சி தேடிட்டு தான் இருப்போம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பேசும்போது ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் பார்க்குறப்ப வந்து என்ன சொல்லுவாங்க, அப்போ நம்ம ஃப்ரெண்டை பார்க்குறப்ப நீ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்போம்ல. எப்படி நம்ம சினிமா சார்ந்த நிகழ்வுகளுக்கு தான் போவோம். அப்போ அங்கே நான் உதவி இயக்குனராக இருக்கேன், நான் கேமராமேனாக இருக்கேன், நான் அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருக்கேன். அப்போ அவங்கள்ட்ட சொல்லுவோம், நீங்கள் படம் ஆரம்பிக்கும் போது சொல்லுங்கள், நான் வந்து Director பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அப்போ வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்புறது இருக்குது. இல்லை அவங்களுக்கு அனுப்பிச்சு அவங்க டேரக்டர்கிட்ட காமிச்சிட்டு எனக்கு கூப்பிட்டு ப்ரொடக்ஷனில் சொல்லி கூப்பிட்டு பேசுகிறதும் இருக்குது. படங்கள் பார்த்துட்டு நம்பர் வாங்கி இப்போ ஜெயிலர் வந்து அவங்களா தான் கூப்பிட்டாங்க. எனக்கு யாருமே அங்கே தெரிஞ்ச டீமில், நெல்சன் சாரோட டீமில் அவங்க கூப்பிட்டு பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம 2-3 படங்கள் தான் பண்ணியிருக்கோம். ஆனால் பார்த்து ஜெயிலர் படத்தில் கூப்பிட்டு பண்ணாங்க அப்படிங்கிறது. நிறைய போர்ஷன் வரல, இருந்தாலும் ஒரே ஒரு சீன் வந்திருந்தால் கூட சார்கிட்ட பேசுகிறது, நேரில் இருக்கிறது வரல, ஆனால் ஃபோனில் பேசுகிறது வந்தது.
ம். ம்.
இருந்தாலும் அதுவே எனக்கு ஒரு சந்தோஷம் தான், அவங்களா கூப்பிட்டு பண்ணது ஒரு பெருமை.
ஏன்னா கண்டிப்பா வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய கனவு இருக்கும். பெரிய ஸ்டாரோட படத்துல ஒரு சின்ன சீனாவது நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படி ஒரு பெரிய ஸ்டாரோட படத்துல சின்ன சீன் நம்ம பண்ணிட்டா கூட, <tsk> இது இன்னும் கொஞ்ச நேரம் வந்திருக்கலாம் அப்படின்ற வருத்தம் உங்களுக்கு இருந்ததா?
இல்லை, வருத்தம் இருந்திருக்கு. ஆனால் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்க்குறப்ப நமக்கு தெரியுது இல்லைம்மா, இவ்வளோ சிரமப்பட்டு எடுக்கிறாங்க, அப்புறம் அது லென்த்தாக எடுப்பாங்க, அப்புறம் கட் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப அது நம்மளே நம்ம போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் பார்த்துருக்கனால தெரியும்ல, அது எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாலும் இது இந்த காட்சியில் தேவையில்லை, படம் ஓட்டமாக பார்க்குறப்ப இது தேவையில்லை, கொஞ்சம் லேக் இருக்குன்னா நறுக்க தானே செய்வாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி விஷயங்கள் போகும்போது அது தெரிஞ்சதுனால ஆரம்பத்தில் பண்ணியிருந்தால் அது கஷ்டம் வருத்தமாக இருந்திருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேக்கில் ஒர்க் பண்ணுறது தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே போவோம்.
ம்.
கட் பண்ணுறதுனால வருத்தம்லாம் சரி அவங்களுக்கு பிடிக்கலாமா என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி அது ஏற்றுக்க தானே வேணும்.
ம்.
பட் என்னைக்காவது நீங்க வந்து இந்த மாதிரி நம்ம நடிச்ச சீன்ஸ் வராம போகுதே, பேசாம நம்ம வந்து தொலைக்காட்சிகள்ல வந்துட்டு ஒரு ப்ரொடியூசரா வொர்க் பண்ணிட்டு இருந்தோமே, அதே மாதிரி ஏதாவது படங்கள்ல ஏதோ ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இல்ல வந்துட்டு கேமராக்கு பின்னாடி ஏதாவது ஒரு வேலைகள் பார்க்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணியிருக்கா?
சரி.
இல்லைம்மா, அப்படிலாம் நம்ம போயிட்டு வந்தது சினிமாவுக்கு நடிக்க, ஆனால் எக்கனாமிக்கலுக்காக வேறு வேறு வேலைகள் பார்த்துட்டு இருந்தோம்.
சர்வே பண்றதுக்கு.
அப்படிங்கிறப்ப சர்வேக்கு நம்ம அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம போக முடியலன்னு இடையில இடையில விட்டுட்டு காசு இல்லைன்னு வருத்தத்தில் வேலைக்கு போயிடுவோம். அப்புறம் வேலை நம்ம இதுக்காக வந்தோம், காசு நிறையா இருக்குது அப்படின்னு திருப்பி சினிமாவுக்கு போவோம். இப்படி கேப் விட்டு கேப் விட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் போயே வருஷங்கள் நிறையா போயிடுச்சு. அதனால் வந்து சினிமாலே முழுசாக நம்ம ட்ரை பண்ணுவோன்னு தான் அந்த பக்கம் வந்துட்டேன். சேனல் பண்ணலை.
ம்.
அதுக்கப்புறம் ஆயிடுச்சு, 10 வருஷம் ஆயிடுச்சு.
சார், ஆனா விவசாய குடும்பத்திலருந்து வந்த நீங்க, சினிமா தான் என்னுடைய கனவு அப்படின்னு நீங்க வந்து போய் வீட்ல சொல்லும்பொழுது, கண்டிப்பா வீட்ல வந்து எதிர்ப்புகள் தெரிவிச்சிருப்பாங்கல்ல. எப்படி சமாளிச்சீங்க சார் நீங்க?
சமாளிக்கிற ஒன்றும் சொல்லாமே வந்துட்டேன்.
சொல்லாமலே வந்துட்டீங்களா?
எங்கள் அப்பா பேச மாட்டாங்க, ஒரு 5 வருஷம் பேச மாட்டாங்க.
ம்.
நமக்கு நம்ம வேலை இருக்குது, இவன் நம்மள்ட்ட 4 பேர், நம்ம ஒரு 10 பேருக்கு டெய்லி வேலை கொடுக்குறோம், ஆனால் இவன் ஏன் அங்கே போய் கஷ்டப்படணும்?
ம்.
நான் வீட்டில் சொல்லாமல் வந்துட்டு அப்புறம் பேச வரும்போது அக்காட்ட சொல்லி மாதம் ஒரு 5000 ரூபா இல்லை 2000 ரூபாய்ச்சும் அனுப்ப சொல்லி, சாப்பாட்டு கஷ்டம்னு நானும் அப்போ சொல்கிறேன் அப்படின்னு அப்போ அக்காட்ட திட்டியிருக்காங்க. நம்மள்ட்ட வேலை செய்கிறாங்க, நம்மளே வேலை கொடுக்குறோம், இவன் ஏன் இன்னொருத்தன்ட்ட போய் வேலை கேட்கணும், சினிமாலாம் வேண்டாம், நமக்கு செட் ஆகுமா வந்துடு, வேணா வந்து கஷ்டம், சாப்பாட்டு கஷ்டம்னா வீட்டுக்கு வந்துட சொல்லு அப்படி சொல்கிற அப்பா பேச மாட்டாங்க.
ம்.
அப்புறம் நம்ம சின்ன சின்ன வந்து நான் சேனல்லலாம் தெரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்கள்ல, உங்கள் பையனை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொந்தக்காரங்க சொல்லும்போது அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அங்கே வந்தாலும் நம்ம வருஷம் வருஷம் ஆனால் எல்லா விவசாய நடவுக்கு அறுப்புக்கு எல்லாத்துக்குமே வீட்டுக்கு வேலைக்கு போயிடுவேன்.
ஓகே.
அவங்களே கூப்பிட்ருவாங்க, இல்லை நான் போயிடுவேன். தம்பி கூப்பிட்ருவான், அப்பா சொல்லி தான் கூப்பிடுவார்.
ம்.
இருந்தாலும் நம்ம வேலை அது அப்படின்ட்டு நான் வருஷம் வருஷம் போயிடுவேன். எல்லா வேலைகளுக்குமே போயிடுவேன். நம்ம இல்லாமல் அங்கே எந்த வேலையும் பண்ண மாட்டாங்க.
ம். சினிமா ஆசையில நம்ம வந்துட்டோம். வந்ததுனால இந்த இந்த விஷயங்கள்லாம் எனக்கு கிடைச்சது. இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் நான் இழந்துட்டேன் அப்படின்னா, என்னென்ன விஷயங்கள் சொல்வீங்க?
இல்லை, எனக்கு சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய ஃப்ரெண்டு கிடச்சிருக்காங்க.
ம்.
அது சினிமா ஃப்ரெண்டாக கிடச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து சினிமாலே பார்த்துட்டு, இப்போ நான் சின்ன வயசில் வந்து நான் சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடிலாம் வந்து ரஜினி படம்லாம் பார்க்குறப்ப ரொம்ப பிரமிப்பாக, டிக்கெட் கிடைக்காது, ஒரே திருச்சி தான் வந்து படம் பார்க்கணும். நம்ம சண்டை போட்டுக்கிட்டு டிக்கெட் எடுக்கிறது, கும்பலில் வரிசையில் போய் நிற்கிறது, அப்புறம் பிளாக்கில் டிக்கெட் வாங்குறது, அப்படிலாம் இருக்கும்போது நம்ம இவங்கெல்லாம் வந்து நம்ம சினிமா நடிகர்லாம் யாரையும் பார்த்ததில்லை இல்லை திருச்சியில். அங்கே ஷூட்டிங்கும் இப்போ தான் கொஞ்சம் நிறையா எடுக்கிறாங்க, அப்போல்லாம் எடுத்ததே இல்லை. நம்ம சினிமா மக்களே பார்த்ததில்லை. அப்போ என்னன்னே தெரியாது. அவங்களாம் சாக மாட்டாங்க, எத்தனை வாட்டி படத்தில் சாகுற மாதிரி வந்தாலும் உயிர் இருக்கும், அடுத்த படத்தில் நடிப்பாங்க. ஒரு ஒரு மிராக்கலாக தானே இருக்கும். இதெல்லாம் எப்போ நடிக்கிற, ரத்தம் வருது குத்துனா சாக மாட்டாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தானே எல்லாமே தெரியும். அப்படிங்கிறப்ப இது இழந்துட்டேன்னு சொல்ல முடியாது. இங்கே வந்துட்டு நிறைய எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க. இப்போ நம்ம ஊரில் இருந்திருந்தால் நல்லா படிச்சிருந்தா வேறு வேலைக்கு போயிருந்தால் இன்னும் நிறையா ஒரு ஏக்கர் வாங்கி விவசாயம் பண்ணியிருக்கலாம். இல்லை நம்ம வாழ்வாதாரம் வேறு மாதிரி ஆயிருக்கும், நிறையா சம்பாதிச்சிருந்தா சீக்கிரமே கல்யாணம் பண்ணியிருக்கலாம், குழந்தை குட்டி நேரம் ஒரு நல்ல லைஃப் வந்திருக்கும் அப்படிங்கிறது வேணா இருக்கலாம். அதை எதையுமே சொல்ல முடியாது. நம்ம எதை நினச்சாலும் வாழ்க்கை எதை நோக்கி வந்து காமெடி சொல்கிற மாதிரி, வடிவேல் சொல்கிற மாதிரி அந்த எதை நோக்கி போகுதுன்னே தெரில அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு 22 வருஷம்.
போற போக்குல போயிரணும்.
அது போகிற போக்கில் தான் நம்மளை தள்ளிட்டு போயிருக்க ஒழிஞ்சு நம்ம நினச்ச பக்கத்து வரவே இல்லை.
ஸோ அதே மாதிரி சினிமால இந்த இந்த கேரக்டர்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆசைன்னா என்னென்ன கேரக்டர்ஸ்?
எந்த கேரக்டர்னா இல்லை, அவங்க Director என்ன கேரக்டர் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது தோணுது எனக்கு.
ம்.
ஆனால் சின்ன கொஞ்சம் ரொம்ப நாளாக வில்லனாக பண்ணணும்னு ஆசை.
வில்லன்.
ஓகே.
ஆனால் எல்லாருமே நீங்கள் காமெடிக்கு தான் செட் ஆவீங்கன்னு சொல்லுவாங்க.
<laughs>
இல்லை உங்களுக்கு உங்கள் டைமிங்கு எல்லாமே காமெடி தான் நல்லா இருக்குன்னு Director ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே சொல்கிறது காமெடியாக தான் பார்க்குறாங்க. எனக்கு வில்லனாக பண்ணணும்னு ஆசை.
ஓகே. ஏதாவது
நான் அப்படியே பண்ணி கண்ணாடி முன்னாடி அப்படியே பண்ணி பண்ணி பார்ப்பேன். எனக்கே அது வரலன்னு தெரியும், ஆனால் இருந்தாலும் வில்லனை பண்ணணும்னு ஆசை.
ஆனா நீங்க போயிட்டு முறுக்கு மீசெல்லாம் வச்சுட்டு ஏதாவது Director கிட்ட வில்லன் கேரக்டர் குடுக்குறீங்களா அப்படின்னு டெரரா கேட்டா குடுத்துருவாங்களோ?
இல்லை இல்லை, நம்ம எதுவும் கேட்கல, இல்லை கேட்கவும் முடியாதுல்ல.
இல்ல அந்த லுக் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா எங்களுக்கு தெரியுது டெரரா தான் லைட்டா இருக்கிற மாரி.
நான் நினைக்கிறேன் நம்ம வந்து ரொம்ப பேசுனா வில்லனாக இருக்க முடியாதுங்கிற மாதிரி, கொஞ்சமாக பேசுனா வில்லனாக ஒரு முடிவு பண்ணிக்கலாம். நம்ம ஒரு முரட்டு தோரணையாக இருந்துக்கிட்டு கொஞ்சமாக பேசுனா வில்லனாக இருப்போமோ அப்படின்னு பண்ணி பண்ணி பார்ப்பேன் வீட்டிலலாம்.
ம்.
ஆனால் அது காமெடி தான் வருது அப்படின்றாங்க.
சரி, இப்போ எங்களுக்காக ஒரு 2 மினிட்ஸ் வில்லனா நடிச்சு காட்டுங்க ஏதாவது ஒரு டயலாக்.
அப்படி இப்ப நீங்க வில்லனா மாறுறீங்க.
இது அப்படி எதுன்ற அப்படின்னா தெரியல.
<laughs> இதன் மூலம் உங்களுக்கு Director கிட்ட இருந்து சான்சஸ் வர சான்ஸ் இருக்குல்ல.
அந்த
சரி ஓகே. மாமான்னு வச்சுக்கோங்க. நீங்க தான் இவங்க பாய் ஃப்ரெண்டுன்னு கூட வச்சுக்கோங்க.
நீங்க
இரு பொறுமை. கதை தான் முக்கியம் நமக்கு. கதை முக்கியம். உங்க தாய் மாமா உங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இருந்தது.
இவ தான் பெண் தோழி, இவ தான் வழி அனுப்பிச்சு விட்டது.
இப்ப வந்து நீங்க தான் இந்த பொண்ணோட தாய் மாமா. உங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி தரதா உங்க அக்கா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த பொண்ணுக்கு வேற ஒரு பையனை புடிச்சிருக்கு. இவள வந்து கன்வின்ஸ் பண்ணி பயங்கரமா திட்டுறீங்க. என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து கேரக்டர் யார் மாதிரினா ஜெயம் ரவி இருக்கிறார்ல, ஜெயம் படத்துல அந்த வில்லனா வருவார்ல, அவரை நினைச்சுக்கோங்க. ரெடியா? இன்னும் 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 வில்லன்.
வில்லன் டெரரா.
டர்ரா டர்ரா ஸ்டார்ட்.
லேக்கா, 5 வயசில் செஞ்சதெல்லாம் உனக்கு அப்படியே விளையாட்டா போச்சுல. இந்த மாமா என்ன ஆசையோடு வாங்கி கொடுத்துருப்பேன். அந்த சின்ன சின்ன 5 பைசா 10 பைசா மிட்டாய்க்கு இந்த மாமா அந்த காசுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். அப்படிலாம் உன்னை அங்கே இங்கே தேடி திருடியாச்சும் உனக்கு வாங்கி கொடுத்தல, நீ எனக்கு தான்ட்டு.
ம்.
ஆனால் இத்தனையும் தின்னுபிட்டு இன்னைக்கு வந்து இன்னொருத்தனை தேடி ஓடுறேன்னு நினைக்கிறல்ல.
ம். அம்மா இப்ப எனக்கு 5 வயசு 10 வயசு தான்.
உங்களை தான்
அப்போ எனக்கு வந்துட்டு சாக்லேட் இதெல்லாம் வேணுன்றதுக்காக நான் தலையாட்டி வச்சேன். இப்போ எனக்கு வயசு பெரிய வயசு ஆயிடுச்சு. எனக்குன்னு ஒருத்தனை பிடிச்சிருக்கு. அப்ப நான் அவனை தேடி தானே போக முடியும்.
உனக்கு அப்போ விளையாட்டா போச்சுல்ல. நீ எவனா வேணாலும் இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கட்டும், அவங்க கூட உன்னை நிம்மதியாக வாழ விட்டுருவனா?
நான் அவனை தான் கட்டுவேன்.
அவனை கொன்னுட்டாச்சும் உன் கழுத்தில் தாலியை கட்டுறேன்டி.
இது எல்லாத்துக்கும் நீ தானே காரணம். இது எல்லாத்துக்கும் நீ தானே காரணம்.
சார் ஒரு நிமிஷத்துல ஒரு பாருங்க எவ்வளோ டெரரா மாறிட்டாரு சார். But super super.
டெரரா காமெடியாக இருந்துச்சா?
ஆனா சார் இன்னும் கொஞ்சம் நீங்க வந்து நவரச நாயகன் காட்டுறீங்க சார்.
ஆனா உங்க ஃப்ரெண்டு சொன்னது உண்மைதான் சார்.
அப்படி காமெடி எட்டி பார்த்து.
என்னம்மா?
காமெடி கலந்து உங்களுக்கு காமெடி தான் கண்டிப்பா வரும். ஏன்னா இது ஒரு டெரரான ஒரு வில்லன் சீன் கொண்டு போனோம்.
ஆமாம், இல்லை ஒரு காமெடி வில்லன் எப்போ பண்ணோன்னு இல்லை, நீங்கள் நிறைய பேர் இன்றைக்கி வில்லன்லாம் காமெடியாக மாறிட்டாங்கல்ல அப்படின்னு நினச்சிக்கலாம். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு படம் ரெண்டாவது படங்கள் வந்து வில்லனாக இருப்பாங்க, பெரிய வில்லனாக. மன்சூர் அலிலாம் ஃபஸ்ட் 2-3 படங்கள் எப்படி வில்லனாக இருந்தால், இப்போ அவரே வச்சு காமெடி வில்லனாக ஆக்கிட்டாங்கல்ல. அந்த மாதிரி டைரக்ட் நினச்சா யாரை எப்படி வேணாலும் ஆக்கலாமா, அவ்வளோதான் நம்ம.
கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா.
Super super.
Sir இப்ப வந்து சினிமால வந்து ஃபினான்ஷியலா ஸ்டேபிளா இருக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். சில நாள் வந்து நிறைய காசு இருக்கும், சில நாள் வந்து வேலையே இல்லாம இருக்கும்.
கண்டிப்பாக.
அப்படின்றப்போ ஃபினான்ஷியலா இந்த சினிமா உங்களை எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடா வச்சிருக்கு சார்?
இல்லை, சினிமா வந்து சாட்டிஸ்ஃபைடாக நம்மளை எந்த அளவுக்கு சந்தோஷமாக வச்சுருக்கு அப்படிங்கிறதோட நம்மளே நம்மளை சந்தோஷப்படுத்திக்கணுமா. ஜெயிச்சவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் பணம் தான், பணம் இருக்குது அப்படின்னாலும் அவங்க அந்த பணம் இருக்கவங்க எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்காங்கன்னு நம்ம ஒரு கேள்வி வரும். அப்போ நம்ம பணம் இருக்கோ இல்லையோ அந்தந்த காலங்களில் அந்தந்த காலகட்டத்தில் நம்ம சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டே போயிடணும். ஏன்னா அது நம்ம கொஞ்சம் காலகட்டம் வரும்போது கொஞ்சம் கழித்து திரும்பி பார்க்குறப்ப நம்ம அது இது ஐயோ இதை பண்ணியிருக்கலாமே இதை பண்ணியிருக்கலாம், அன்னைக்கு பணம் இருக்கும் சொந்தம் இருக்குமா இல்லையாங்கிறது தெரியாதுல்ல. அதனால் இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு இந்த காலகட்டத்தில் மனைவி மக்களோட சொந்த பந்தத்தோட சந்தோஷமாக இருந்துடணும் அப்படிங்கிறதுல ஒரு முடிவு ரொம்ப நாளாக இருக்குது. அப்படி தான் ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கேன்.
Super.
Okay. But முதல்ல வந்துட்டு போலீஸ்காரவங்களுக்கு வீடு கிடைக்காதுன்ற மாதிரி இப்ப சினிமாக்காரவங்களுக்கு பொண்ணு கிடைக்காதுன்ற ஒரு காலகட்டமும் இருந்தது.
ஆமாம்,
ஸோ உங்களுக்கு எப்படி பொண்ணு கிடைச்சிச்சு?
அப்படி ஒரு 10 வருஷம் ஓடிடுச்சும்மா பொண்ணு கிடைக்காம.
10 வருஷம் அப்படி கிடைக்காம.
ஆமாம், வீட்டில் நிறைய பொண்ணு பார்த்தாங்க. அப்புறம் செவ்வாய் தோஷம் அஸ்ட்ராலஜி ரொம்ப நம்புவாங்க வீட்டில். அது படி ரொம்ப பார்த்துட்டே இருந்தாங்க. ஒரு 300 பொண்ணு பார்த்துருப்பாங்க. அது ஆமாம், அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் சரி சென்னைனா வேணான்ட்டுருப்பாங்க, அப்புறம் வேலை இல்லைன்னு வேணாம்பாங்க, சினிமானா வேணாம்பாங்க, அப்படியே தள்ளி போயிட்டே இருந்துச்சு.
300 பொண்ணா சார்?
அப்புறம் இதுக்கப்புறம் இப்போ நான் ஒரு கட்டத்தில் நம்ம நெருங்கி கல்யாணம் பண்ணும்போது சரி இப்போ இவ்வளோ வசதியாக இப்படி வாழ்ந்துருக்க பொண்ணு, இப்படி படிச்சிருக்க பொண்ணு நம்ம கல்யாணம் பண்ணிக்குது, அதை வச்சு நம்ம எப்படி அவ்வளோ பார்த்துக்க போகிறோம், நம்மள்ட்ட சர்வைவலுக்கு பணம் பத்தலை இல்லை அப்படின்ட்டு நானே வேணான்னு சொல்லியிருக்கேன், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எதேச்சா எப்படியோ ஒரு ஜாதகம் கிடச்சி பார்த்து கல்யாணம் பண்ணேன். 35ல் பண்ணேன்.
ம்.
ஸோ சினிமால இருக்கேன்னு சொன்னப்போ உங்க ஒய்ஃப் எந்த அளவு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க? என்ன சொன்னாங்க?
ஒன்றும் அப்போதைக்கு தெரியல, அது ஒரு பாவப்பட்ட பிள்ளை அப்படின்னு தான்
<laughs>
<laughs>
சொல்லணும். ஏன்னா கடைசி பிள்ளை செல்லமாக வளர்த்துட்டாங்க. 4 பேர், அவங்க அக்கா தங்கச்சி தம்பி 6 பேர் மொத்தம், பெரிய குடும்பம்.
ம்.
ஆனால் பெரிய குடும்பத்தில் கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
ம், ம், ம்.
அதே நாங்கள் என் கூட பிறந்ததோட 4 பேர், என் ஒய்ஃப் கூட பிறந்தது 6 பேர்.
ம்.
அப்போ நிறைய சொந்தம் இருக்கும், விசேஷம்னா திருவிழா தேர் எல்லா விஷயத்தையும் நம்ம ஊருக்கு தானே போகிறோம் அடிக்கடி. அப்போ எல்லாத்துலேயும் நம்ம கலந்துப்போம், நிறைய வீடே சொந்தமாக இருக்கும் அப்படிலாம் நினச்சிருக்கேன். அதே மாதிரி பெரிய குடும்பத்தில் தான் அமைஞ்சிச்சு. கல்யாணம் பண்ணோம், எல்லா விசேஷங்களுக்கும் போயிடுவோம். 2 நாள் முன்னாடியே போயிட்டு 2 நாள் முடிஞ்சு 2 நாள் கழிச்சு தான் வருவோம். இப்போ இங்கேயும் ஒன்றும் வேலை இருக்காதுல்ல, இப்படியே போயிட்டு வந்திருக்கோம். அவங்க சினிமான்னு ஒன்றும் சொல்லலை, நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொன்னால் அவள் ரொம்ப பழக்கம் இல்லை. அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் நிறையா படங்கள் பார்க்க கூப்பிட்டு போவேன். அப்புறம் இதெல்லாம் முன்னாடி பார்த்துருக்கேன், இந்த டிவியில் பார்த்துருக்கேன், டிவி ப்ரோக்ராம் நிறையா பார்த்துருப்பாள்ல, அப்போ அதெல்லாம் சொல்லுவாங்க நிறையா, இதை பார்த்துருக்கேன் அதை பார்த்துருக்கேன். இப்போ சப்போர்ட் பண்ணுவாங்க, சரி இல்லை இப்படி பண்ணியிருக்கலாம். இப்போ இன்னொருத்தவங்க பார்த்து சொல்கிறத விட என் ஒய்ஃப் கமாண்டு ஃபஸ்ட்டு பார்ப்பேன். ஆனால் காமிச்சிக்க மாட்டேன்.
ம்.
நம்ம வந்து சரி என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு அவளே ஒரு விஷயங்கள் சொல்லும்போது நமக்கு அது பிடிச்ச மாதிரி இருக்கும். சரி இப்படி பண்ணி தான் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு தோணும்.
ஓகே. ம்.
ரொம்ப தலையாட்டுறீங்கன்னு சொல்லுவாள் ஃபஸ்ட்டு. ஒரு பேசும்போதே நிறைய ஷேக் பண்ணுறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும்னு அதான் சொல்லி தான் நான் குறைச்சிக்கிட்டேன்.
<laughs> உங்களுடைய பயங்கரமான கிரிட்டிசிசம் குடுக்குற ஒரு ஆளா என் ஒய்ஃப் இருந்தா சந்தோஷம் அப்படின்னு சொல்றீங்க.
Super, super.
கண்டிப்பா இத பார்த்துட்டு இருக்கிறவங்க இதுக்கப்புறம் வந்து நெறைய வந்து உங்கள வந்து திருத்தி, இதெல்லாம் பண்ணுங்க, பண்ணக்கூடாது அப்படின்ற மாரி ரூல் பண்ணுவாங்க.
<laughs>
ஸோ அதே மாதிரி இப்ப வந்து பெரிய குடும்பத்தில நம்ம இருக்கும்போது வந்து ரொம்ப சந்தோஷம் இருக்கும் ஒரு பக்கம். இருந்தாலும் பிரச்சனைகள் நெறைய இருக்கும். சினிமால இருக்கான்ப்பா, சம்பாத்தியம் பெருசா இருக்கும், இருக்காது அப்படின்ற மாரி ஒரு ஆர்குமென்ட்டு அந்த மாரி நெறைய விஷயங்கள்லாம் வரும் இல்லையா?
நிறையா இருக்கும். ம்.
அந்த மாரி வரும்போது நீங்க எப்படி சார் அத சமாளிப்பீங்க?
இல்லை அந்த மாதிரி இருக்கும்போது நிறையா ஒரு விசேஷங்களில் மொய் வைப்பாங்கல்ல, அப்படி மொய் வைக்கிறப்ப என்கிட்ட காசு இல்லை வைக்க வேணாம்னு சொல்லுவேன்.
ஆ.
இவளுக்கு வச்சே ஆகணும்னு அடம் பிடிச்சிட்டு இருப்பாள்.
ம்.
இப்போ நம்ம கடன் வாங்கி வச்சுட்டு திருப்பி அந்த கடனை கட்டுறதுக்கு எங்கே வேலைக்கு போகிறது, எப்போ வருமானம் வரப்போகுது, வேணாம் என்கிட்ட காசு இல்லை வைக்கலன்னு சொல்லிடுவோங்க அக்கா தங்கச்சிட்டு, அவ்வளோதானே, என்ன இருப்போம் நம்ம இருக்கிறப்ப செஞ்சுக்க போகிறோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறோம், கடன் வாங்கி செய்ய சொல்கிறாங்கன்னா சொல்லி செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லுவேன். சரி வேணாங்க அப்படின்ட்டு அப்படியே சொல்லிடுவா. அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு, சமாளிச்சாகணும்ல.
அதே மாதிரி சமையல்ல நீங்க எக்ஸ்பர்ட்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வீட்ல நெறையா சமைப்பீங்க அப்படின்னு சொல்லி, இந்த ஆர்வம் எப்படி வந்துச்சு? சமைச்சு ஒய்ஃப்க்குலாம் குடுப்பீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
இல்லை அம்மா நல்லா சமைப்பாங்க சூப்பராக.
ம்.
எங்கள் சொந்தக்காரங்களே எங்கள் அம்மா சமையல் ரொம்ப பிடிக்கும். தனியாக தெரியும், அது ஃப்ளேவரோ இல்லை டேஸ்ட்டு பார்க்கும்போதே ஒரு பார்க்குற லுக்லேயே தெரிஞ்சிடுது எங்கள் அம்மா சமைச்சதா இல்லையான்னு எங்கள் குடும்பத்துக்கு நல்லா தெரியும் அது. அப்படி இருக்கும்போது கூட நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்கோம்.
அது இல்லாமல் ஊரில் நான் சின்ன ஹோட்டல் ஒன்று வச்சுருந்தேன்.
ம்.
நம்ம கடையே இருக்குது. கொஞ்ச நாள் ஹோட்டல் வச்சுருந்தோம். அதில் கொஞ்சம் பழகிட்டோம். ஆனால் நான் சென்னை வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ வெரைட்டி இருக்குன்னே தெரியும்.
ம்ஹ்ம்.
இப்படிலாம் சாப்பிடுவாங்க சென்னையில்.
ம்.
ஒரு ஃபங்க்ஷனில் கல்யாணத்தில் போய் சாப்பிட்றோம்ல, இவ்வளோ வெரைட்டி. நம்ம ஒரு 10-15 வெரைட்டி தான் இருக்கும் நார்மலாக. வெஜ்ஜு நான்வெஜ்ஜு இதில் ஒரு 5-6, இதில் ஒரு 5-6 வகை இருக்கும், அவ்வளோதான் தெரியும். நான் இங்கே வந்ததுக்கப்புறம் இப்படிலாம் செஞ்சு சாப்பிட்லாங்கிறது கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி யூடியூப் இருக்குது, நிறையா பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. தெரியாத ஒன்று கூட 2 ஜாமானை போட்டு இது ஒரு சூப்பர் டேஸ்ட்னு ஒருத்தவங்க சொன்னால் அதே 2 பேர் செஞ்சு பக்கத்துக்கு ஆள் இருக்குல்ல.
ம்.
ஆனால் அன்றைக்கி அதெல்லாம் கிடையாதுல்ல. நம்ம சாப்பிட்டு பார்த்து இல்லை சமைக்கும்போது பார்த்தா தானே. அப்படி இருக்கப்போ ஒன்று ஒன்றா நம்ம இங்கே வந்துட்டு என் ரூம்மேட் வந்து ஒருத்தன் மாஸ்டராக இருந்தான் பெரிய ஹோட்டலில்.
ம், ம், ம்.
அவன் நிறைய விஷயங்கள், பிரியாணி எப்படி செய்கிறது, கிரேவி எப்படி செய்கிறது, அதெல்லாம் சொல்லித் தருவான். அந்த மாதிரி நம்ம கற்றுட்டு எனக்கு ஒரு சமைக்க ஒரு இன்ட்ரெஸ்ட். அந்த மாதிரி செஞ்சு செஞ்சு அப்படியே பழகிடுச்சு. ஒய்ஃபுக்கு ரொம்ப சமைக்க தெரியாது, செல்லமாக இருந்ததுனால. அப்புறம் இங்கே வந்து கொஞ்ச நாள் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழக்கி கொடுத்தோம். சைவம் அசைவம் செய்ய தெரியாது, அசைவம்னா நான் தான் செய்வேன். பிள்ளைங்களுக்கும் நான் செஞ்சால் தான் பிடிக்கும்.
ஸோ சினிமால நீங்க வந்து நடிகரா மட்டும் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இல்ல வந்து அடுத்ததா தயாரிப்பாளர், இயக்குனர் அந்த மாரி பரிமாணங்கள்லாம் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா?
ஆகணும், கண்டிப்பாக ஆகணும்.
ம்.
Director ஆகணும், ஒரு படமாச்சு பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. 2-3 கதையும் இருக்குது, பண்ணணும். அதுக்கான முயற்சிகளும் போயிட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் அதை பண்ணுவோமேன்னு வெயிட் பண்ணுறேன். இது வரையும் ப்ரொடியூசர் அப்ரோச் பண்ணல. பட் நம்ம கொஞ்சம் நல்ல நடிகர் ஆகிட்டு இல்லை நம்மள்ட்டே கொஞ்சம் காசு சேர்த்துட்டு ஓனாக பண்ணலாமா, இல்லை இன்னொரு ப்ரொடியூசர்கிட்ட கதை சொல்கிற அளவுக்கு நம்ம இப்போ தெரிய ஒரு சின்ன நம்ம வந்து யாருன்னே தெரியாதப்போ போய் சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்கல்ல. கொஞ்சம் நம்ம பெரிய ஆளுக்கு ஒரு கதை இருக்குது பண்ணலான்னு சொன்னால் அப்படி ஒரு வாய்ப்பு வரும்ல அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக பண்ணுவேன்.
ஓகே. இப்ப என்னென்ன படங்கள் போயிட்டு இருக்கு?
ஓகே.
இப்போ வேட்டையனில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
சூப்பர்.
சிவகுமார்னு ஒரு ஆர்டிஸ்ட், திண்டுக்கல் லியோனி சாரோட பையன்,
ம்.
ம்.
அவர் தான் ஹீரோ பண்ணுறாரு. அதில் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
ஓ.
ம்.
வரணும். அப்புறம் விமல் சாரோட படம் ரிலீஸ் ஆக போகுது, போகும் இடம் வெகு தூரம் இல்லைன்னு,
ம், ம், ம்.
ஓகே.
அதில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
ம்.
Super sir.
ஒரு வெப் சீரிஸ் கூட.
ஆமாம், கலையரசனோட பாறை தேசம்னு ஒரு வெப் சீரிஸ், அது வந்து மண்டேலாவோட அசிஸ்டன்ட் Director பண்ணுறாங்க.
ம்.
அதிலே பண்ணியிருக்கேன்.
Okay.
நல்ல ரோல் தான் பண்ணியிருக்கேன்.
Super.
Super sir, super.
ம்,
So கண்டிப்பா வந்து அடுத்தடுத்து உங்களுடைய படங்கள் எல்லாமே வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும்னு சொல்லி Jaya TV சார்பாகவும், எங்க டீம் சார்பாகவும் வாழ்த்துக்கள் சார்.
Thank you sir.
ரொம்ப நன்றிம்மா. கண்டிப்பாக.